தலைநகர் புதுதில்லியில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். கட்சியின் வளர்ச்சி மற்றும் ஆட்சியின் செயல் திட்டங்கள் குறித்தும் விவாதிப்பதற்காக தில்லியில் பாஜக எம்பிக்கள் பங்கேற்ற சன்சத் காரியசாலா என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிரதமர் narendramodi பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சி குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, தில்லியில் நடைபெற்ற சன்சத் காரியசாலா நிகழ்ச்சியில் பங்கேற்றதாகவும், இதில் நாடு முழுவதிலுமிருந்து வந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சகாக்களும் கட்சியின் மூத்த தலைவர்களும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து தங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக கூறியுள்ளார். பாஜகவில் சன்சத் காரியசாலா போன்ற தளங்கள் முக்கியமானவை என்றும், அவை ஒருவருக்கு ஒருவர் கற்றுக்கொள்ளவும் மக்களுக்கு மேலும் சிறப்பாக எவ்வாறு சேவை செய்ய முடியும் என்பது குறித்து ஆலோசிக்கவும் சிறந்த மன்றங்களாக உள்ளன என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மன் மற்றும் பிரிட்டன் நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டனில் நடைபெற்ற தமிழ்கனவு நிகழ்ச்சியில் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் மத்தியில் உரையாற்றினார். உலகில் எங்கு சென்றாலும் தமிழர்களாகிய நாம் நமது மொழியையும் பண்பாட்டையும் விட்டுவிட மாட்டோம் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். சுயமரியாதை, சமத்துவ எண்ணம், சமூக நீதி கோட்பாட்டையும் விடமாட்டோம் என்று குறிப்பிட்ட அவர், திராவிடத்தால் வாழ்கிறோம் என பெருமிதத்துடன் சொல்கின்ற தமிழர்களை லண்டனில் தாம் பார்த்ததாக தெரிவித்துள்ளார். தமிழுக்கு தீங்கு நினைக்கும் யாருடைய எண்ணமும் ஒருபோதும் நிறைவேறாது என்று முதலமைச்சர் அப்போது குறிப்பிட்டார். அதிமுகவில் கருத்து வேறுபாடுகளை கைவிட்டு அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரிடம் நேரடியாக சென்று சமரசம் பேச தயாராக இருப்பதாக தெரிவித்தார். டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியதாக கூறியுள்ளதற்கு தாம் பொறுப்பாக முடியாது என்று அவர் கூறினார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற கருத்துடைய அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று கூறிய நயினார் நாகேந்திரன், திமுக என்றுமே தொடர்ந்து ஆட்சி அமைத்தது கிடையாது என தெரிவித்தார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் அளித்ததால் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதாக அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக தங்களால் ஏற்க முடியாது என்றும், விரைவில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தையும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனையும் தாம் சந்திக்க இருப்பதாக தெரிவித்தார். யாரும் எதிர்பார்க்காத கூட்டணி ஒன்று அமையும் என்றும், அந்த கூட்டணிதான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்றும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டார்.
யுக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியாக நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் காயமடைந்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான மோதல் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் மறுபுறம் இரு தரப்பினரும் அடிக்கடி பரஸ்பரம் தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் யுக்ரைன் தலைநகர் கீவ் உட்பட பல்வேறு நகரங்களை குறிவைத்து ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் கீவ் நகரத்தில் உள்ள யுக்ரைனின் அமைச்சரவை கட்டிடம் பலத்த சேதமடைந்தது. மேலும் பல கட்டிடங்களும் இடிந்து விழுந்தன. இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ரஷ்யாவின் எண்ணெய் குழாய் மீது யுக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்கா சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றுள்ளார். கிராண்ட்ஸ்லாம் அந்தஸ்து கொண்ட அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவின் இறுதி சுற்றில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்கா அமெரிக்காவின் அமெண்டா அனிசிமோவாவுடன் மோதினார். இதில் ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் சபலென்கா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். இது அவரது நான்காவது கிராண்ட்ஸ்லாம் பட்டமாகும். இதேபோல் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ஸ்பெயின் வீரர் மார்ஷல் மற்றும் அர்ஜென்டினாவின் ஹொராசியோ இணை சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. இந்த இணை பிரிட்டன் இணையை மூன்று ஆறு ஏழு ஆறு ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. மகளிர் இரட்டையர் பிரிவின் இறுதி சுற்றில் நியூசிலாந்தின் எரின் ரூட்லிஃப், கனடாவின் கேப்ரிலா இணை அமெரிக்காவின் டெய்லர் டவுன், செக் குடியரசின் கேத்ரினா இணையுடன் மோதியது. இதில் ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் எரின் ரூட்லிஃப் கேப்ரிலா இணை சாம்பியன் பட்டத்தை வென்றது.